ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, எக்காரணம் கொண்டும் இந்த முருகனை மட்டும் நீ நிராகரித்து விடாதே. உன்னுடைய இஷ்ட தெய்வமாகவும் உன்னுடைய குல தெய்வமாகவும் உன் முருகன் உனக்கு காட்சியளிக்க போகின்றேன். நீ இன்று எதிர்கொள்ளும் சோதனைகளும் தனிமையும் ஒரு நாள் உன்னை உச்சிக்கு அழைத்து செல்லும் பிள்ளையே. யாருக்கும் தெரியாமல் நீ கடந்து வரும் போராட்டங்கள் நிச்சயம் உனக்கு வெற்றியாக மாறும். நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் உன் வெற்றிக்கான விதை. ஒரு நாள் அந்த விதை மரமாகி உலகமே உன்னை கண்டு வியக்கும். உன் விடா முயற்சி வீணாக்காதே. நீ கடந்து வந்த ஒவ்வொரு சோதனையும் இன்று வெற்றியாக மாறப்போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உயர்வு மட்டுமே நிறைந்து இருக்கும். இதுவரை பொறுமையுடன் நம்பிக்கையுடன் காத்திருந்தது வீண ஆகாத பிள்ளையே. இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தொடர் வரிசையாக நடக்கும். மகிழ்ச்சி மட்டும் நிறைந்த நாட்கள் உனக்காக வருகின்றன தங்கமே. உனக்கான ராஜ நேரம் கூடிவிட்டது. என்னிடம் கேட்ட வரங்களையும் ராஜ வாழ்க்கையையும் உனக்கு நான் இப்போது அமைத்து தர போகின்றேன். வாழ்க்கையின் சோதனைகள் உன்னை தள்ள முயன்றாலும் அதை தடையென்று நினைக்காதே. அது நான் உனக்காக திறக்கும் புதிய பாதையின் ஆரம்பம். நீ வேதனையில் முருகனப்பா வழி காட்டுங்கள் என்று அழைக்கும் அந்த நொடியிலேயே நான் உன் அருகில் இருப்பேன். கடந்த காயங்களில் சிக்கி நின்றால் வெளிச்சம் தெரியாது. ஆனால் நீ நம்பிக்கையுடன் முன்னேறினால் அந்த வெளிச்சமே உன் வழிகாட்டி ஆகும். உன் ஒவ்வொரு அடியிலும் நான் துணை நிற்கின்றேன் பிள்ளையே. நீ தனியாக நிற்பது போல் எப்போதும் உணர்ந்து விடாதே. வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நான் உன் உள்ளத்தில் இருப்பவன். உன்னை ஒருபோதும் தனியாக விடமாட்டேன். சில நேரங்களில் உன்னை காப்பாற்றுவதற்காகவும் சில நேரங்களில் ஒன்றை கற்றுக் கொடுக்கவும் நான் செயல்படுகின்றேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன் தங்கமே. என்னுடன் நடந்து வா. உன்னுடைய குல தெய்வமும் நானே, உன்னுடைய இஷ்ட தெய்வமும் நானே. நான் முன்வந்து இன்று உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சியளிக்க போகின்றேன். உனக்கான நல்ல நேரத்தையும் நான் ஆரம்பித்து விட்டேன். ஓம் முருகா.